வரும் பதிமூன்றாம் தேதி தமிழக பாஜகவின் புதிய தலைவர் பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விருப்ப மனு அளிப்பதற்கு நாளை அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் பன்னிரெண்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அடுத்த நாளே புதிய பாஜக மாநில தலைவர் பதவியேற்பார் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், அந்த நடவடிக்கைகள், இந்த புதிய பாஜக மாநில தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான நடைமுறைகள் இவை எல்லாமே விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த தேதி அறிவிப்பை மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கா?
குறிப்பாக நாளை குறிப்பாக பாஜகவிற்கான புதிய தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அந்த விருப்ப மனு தாக்கல் அப்படிங்கிறது தொடங்க இருக்கக்கூடிய நிலையில வருகின்ற பதிமூன்றாம் தேதி பதவியேற்புக்கான அந்த நிகழ்ச்சியானது சென்னையில் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் தற்போது பாஜக சார்பில் துவங்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரம் பேர் பங்கேற்கக்கூடிய வகையில் புதிய பாஜக மாநில தலைவர் அந்த தேர்தல் பணிகள் நிறைவு பெற்ற பிறகு நான் பனிரெண்டாம் தேதி அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்படும். பதிமூன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக புதிய தலைவர் வந்து தற்போது தமிழகத்தில் தற்போது தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். அவருக்கான பதவியேற்பு நிகழ்ச்சியானது சென்னையில் இரண்டாயிரம் பேர் பங்கேற்கக்கூடிய வகையில் தற்போது பிரம்மாண்டமான அந்த அரங்கமானது தேடப்பட்டு வருகிறது. அதற்கான மாநில நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்குமான அழைப்பு என்பது கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவினுடைய மேல்மட்ட தலைவர்களுக்கு பாஜகவின் அடுத்த மாநில தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கும். அந்த அடிப்படையில் தற்போது பதிமூன்றாம் தேதி நிகழ்ச்சி ஏற்பாட்டிற்கான பணியே தற்போது தொடங்கப்பட்டிருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லாவிட்டாலும் கூட தற்போது உறுதிப்படுத்தக்கூடிய தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு இந்த நிகழ்ச்சியானது சென்னையில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற பட்டியல் அப்படிங்கிறது தற்போது இந்த பத்து ஆண்டுகள் அடி தீவிர உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்விகள் எழுந்தாலும் கூட அதை தற்பொழுது தளர்த்தி பலரும் தற்போது முன் வந்து இந்த மனு தாக்கல் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் சற்று முன்னதாக தெரிவித்ததை போல பாஜக தலைவர் அண்ணாமலை மீண்டும் தலைவராக போட்டியிடவில்லை, அவர் மனு தாக்கலே செய்ய போவதில்லை என்ற தகவலை நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிறகாக யார் மாநில தலைவர் அப்படிங்கிற கேள்வி என்பது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது மதி பதிமூன்றாம் தேதி பாஜகவினுடைய புதிய தலைவர் தேர்வாகி அவர் பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில் தற்போது பதவியேற்கக்கூடிய நிகழ்வானது சென்னையில் நடைபெற இருக்கிறது. அபிநயா,
ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி புதிய பாஜக மாநில தலைவர் பதவியேற்பார் என்ற அந்த தகவல் வெளியாக இருக்கிறது. அத்தோடு அது சார்ந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடத்துவதற்கான திட்டமிடலும் இருக்கிறது. வேல்முருகன், இப்போ இந்த முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் விதிமுறைகள் என்பது விதிக்கப்பட்டது. இதனால் யார் மாநில தலைவர் ஆவார்கள் என்ப யூகங்கள் என்பதும் அதிகமாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த மூன்று நாட்களுக்குள்ளாக இந்த தலைவர் தேர்வு என்பது நிறைவடையும் என்ற வகையில் கூட்டணி சார்ந்த விஷயத்திற்காக இந்த புதிய பாஜக தலைவர் நியமனம் என்பது விரைவுபடுத்தப்படுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டுமா?
நிச்சயமாக, அதாவது பாஜக தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்பிற்கு கிட்டத்தட்ட பதவி காலத்திற்கு மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்று இரண்டு மாதங்கள் ஆகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு தான் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தேசிய தலைவர் தேர்தலும் ஒருபுறம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதற்கான அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே தமிழ் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் அந்த பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி பதிமூன்றாம் தேதி பொறுப்பேற்பு அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.